Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பாண்டியன் ஸ்டோரில் அரசி வந்து எதிர் வீட்டில் இருக்கிற குமாரை விரும்புகிறான். அவன் எவ்வளோ அயோக்கியன் அப்படிங்கிறது வந்து இவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவன் பேச்சில் மயங்கி சரி ரெண்டு குடும்பமும் இதனால் ஒன்று சேர்ந்துடும். ஏற்கனவே வந்து அம்மா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். அதுலெல்லாம் ஒன்று சேராத குடும்பம் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டால் ஒன்று சேர்ந்துருமா. அது ஏதோ நம்புகிறா. காதல் இந்த கருமம் வந்து எப்படி வரும் எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வந்துடும், வந்துடுச்சு. அப்போது தெரிஞ்சு போயிடுச்சு. எல்லாரும் திட்டுறாங்க, அம்மா வந்து ரொம்பவே அடிக்கிறா. இப்போ வந்து உடனடியாக அவள் வந்து சரண்டர் ஆயிடுறா அப்பா கிட்ட. இல்லைப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், நான் இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு தலையிலெல்லாம் அடித்து கிடிச்சு சத்தியம் பண்ணி கொடுக்குறான். ஆனாலும் அம்மா வந்து இவ வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டா, இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்னு எமோஷ்னலாக ரொம்ப அதிகமாக வெளிக்காட்டி காலேஜுக்கு போகக்கூடாது, படிக்க போகக்கூடாது, படிக்கிறதுக்கு போகலை அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறா. இப்போது ஒரு பெண் வந்து காதலிக்கக்கூடாது, காதலிச்சிட்டாங்க. அதை வந்து உடனடியாக அது உணரவும் செஞ்சிடுது. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உணரவும் செஞ்சிடுது. அதுக்கு வந்து அந்த உணர்வை கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போகிற மாதிரியான சில விஷயங்களை வீட்டில் நம்ம வந்து செய்யணும். உடனே நீ இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, காலேஜ் போகக்கூடாது, அப்படி இப்படின்னு போட்டு நெருக்கடி கொடுக்கும்போது என்னடா இது, நம்ம இவங்களுக்கு இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நடந்துக்கிறோன்னு சொல்கிறோம், நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வரும். நம்ம செஞ்சது தப்பே ஆனாலும் உடனடியாக அதை வந்து நம்மளை நம்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ள குழந்தைங்க தானே இப்போ இருக்கிறாங்க. இது இப்போன்னு இல்லை, எப்பயுமே இப்படி தான். அதுக்கு அடுத்ததாக அப்பா வந்து என்ன செய்கிறாருன்னு உடனே போய் யார் என்ன மாப்பிள்ளையை பார்க்க கூட இல்லை, உடனே கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டு வர்றாரு. அதுக்கு இந்த அம்மா கொடுக்குற விளக்கம், இவ சும்மா இருந்தாலும் அவன் சும்மா இருக்க மாட்டான், வந்து ஏதாவது செய்வான், அதனால நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோன்னா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. இது வந்து பெரும்பாலும் தவறாகத்தான் போய் முடியும். ஏன்னா யாருன்னே தெரியாதவனை என்ன செய்கிறான்னு தெரியாது. அவன் நல்லவனாக இருந்தால் சரியாக போச்சு, இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு நாளில் போயிட்டு எந்த வித விஷயத்தையும் விசாரிக்காமல் அது முடிவெடுக்கிறது வந்து எவ்வளவு நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நிறைய பெண்களுடைய வாழ்க்கை, சமூகம் என்ன சொல்லும், 4 பேர் என்ன சொல்லுவாங்க, 4 பேருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துக்கிட்டு பெற்றவர்கள் வந்து திருமண விஷயத்தில் நிறையவே தவறு பண்ணுறாங்க. நம்ம சொன்னால் நம்ம பிள்ளை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை பிடிவாதம் வந்து அப்போ வந்து உட்காந்துருது மனசுக்குள்ளே. அப்போ அவங்க வந்து நான் சொல்கிறத தான் நீ செய்யணும், நான் சொல்கிற மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு எப்படியாவது வந்து நல்லபடியாக பார்த்து தீர விசாரித்து, ஒருத்தருக்கு 4 பேர் தான் விசாரிங்களேன், இப்போ என்ன குறைஞ்சி போயிட போகுது, அந்த மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு ஏது பண்ணுறாரு, அவரை பார்த்துட்டு முடிவு எடுப்போம். எதுவுமே இல்லை, போகிறாரு, முடிவு பண்ணுறாரு, நான் சொல்கிற மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து வலியுறுத்தி சொல்லி முடிச்சிடுறாரு கதை. படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அண்ணிலாம் சொல்லும்போது, எங்களை விட எங்கள் பொண்ணை பற்றி உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் தான் அக்கறை காட்ட முடியும், நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. இது எப்படி நியாயம்னு எனக்கு புரியல. நம்ம பிள்ளை மேலே நமக்கு அக்கறை இருக்குது இல்லைன்னு சொல்லலை. நம்ம வீட்டில் வாழ வந்தவங்க அவங்க வந்து எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப துணையாக நிற்கிறவங்க. அப்போ அவங்க சொல்கிறது எப்படி தவறாகும்? நின்று நிதானமாக யோசித்து ஒரு அதாவது அவசரத்தில் எடுக்கிற எந்த முடிவும் சரியான செயல்பாட்டில் இருக்காது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இது மாதிரி இப்போ வந்து அரசி பக்கம் பேசுகிறதா, உங்கள் அப்பா பக்கம் பேசுகிறதா, இல்லை வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணுறது சரின்னு சொல்கிறதா, இல்லை படிப்பை நிறுத்துறது வந்து தவறு அப்படின்னு சொல்கிறதா, எந்த ஒரு விஷயத்தையுமே விசாரிக்க முடியல. இந்த பக்கம் யோசித்தா இதில் ஒரு நியாயம் இருக்குது, இந்த பக்கம் யோசித்தா இதில் ஒரு நியாயம் இருக்குது, எல்லா சைட்லேயும் ஒவ்வொரு நியாயம் இருக்குது. அப்போது இதற்கான ஒரு முடிவு என்ன எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இயக்குனரே குழம்பி போய் தான் இருப்பார். நீங்கள் சொல்லுங்களேன், என்ன முடிவு எடுக்கலாம்? நன்றி, வணக்கம்.